நம்ம லைவ்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னால சமையல் மட்டும் இல்லைங்க, பிரம்மாண்டம், பாரம்பரியம், சுவை எல்லாம் சேர்ந்து சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி சமையல் தான் இன்னைக்கு செய்ய போறோம்.
இன்னைக்கு 30 கிலோ கோழிக்கறி,
ஒரு மூட்டை பிரியாணி அரிசி,
அது கூடவே நிறைய காய்கறிகள், அம்மியில அரைச்ச மசாலா.
இன்னைக்கு 200 பேத்துக்கு விருந்து.
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து இன்னைக்கு சுவையான தவா சிக்கன் பிரியாணி செய்ய போறோம்.
தவா சிக்கன் பிரியாணி செய்யறோம் நாங்க.
தாராளமா வந்து சாப்பிட்டு போங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பார்க்க நெஞ்சுங்களுக்கு இன்னைக்கு சுவையான தவா சிக்கன் பிரியாணி செஞ்சு அசத்தப்போறோம்.
போலாம்.
அச்சோ,
கறி எடுத்து வாயில போடல போனா. ஏன் என்ன இழுத்துட்டு போறீங்க?
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவை தான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சிக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
டொமேட்டோ போட்டு டொமேட்டோ
நீ அருமல் நிறைய கூடாதா?
அது
அதெல்லாம் பிரச்சனை இல்லையா? வாடகை ஜாமான் ஊசி மூலியமா.
கம்மியா தான் இருக்கும்.
கோல்ட்லாம் குறையல.
அதெல்லாம் அங்கே எடுத்துட்டு வரணும். வீட்டில்
குடிச்சிட்டு வந்தது தானே.
ஆ
ரெண்டு பேரும் வந்து நீங்க அம்மியில குந்திக்கிட்டோமே.
அதான் அண்ணன் போடல, போடாது.
என் தான்
நொம்பிச்ச
இல்லை, அதை வந்து திறந்துட்டு பார்க்குறேன் பார்த்து.
தவா சிக்கன் செய்ய மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பசுமாட்டு தயிர்,
அம்மில அரைச்ச இஞ்சி விழுது,
அம்மியில அரைச்ச பூண்டு விழுது, அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து, மல்லித்தூள், கரம் மசாலா,
ஜீரகத்தூள்,
தனி மிளகாய் தூள்,
தூளுப்பு, லெமன் புடிச்சுக்கலாம், எலுமிச்சை பழம் பிழிஞ்சுக்கலாம். கடைசியா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
மிக்சல்.
தவா சிக்கன் செய்யறதுக்கு தவா வச்சுக்கலாம்.
அடுத்தது தவால எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அது எடுத்துட்டு வந்தா
எங்கடா கடிச்சு கடிச்சா என்னன்னு தெரியல. எங்க போச்சு?
என்ன சூடா இருக்கு?
மசாலா கலந்த சிக்கனை தவால போட்டுக்கலாம்.
ஓரத்தில் மட்டும் ஏன் அப்படி?
போதும்.
அது அப்படியே இருக்கு.
சிக்கனை மூடி இருக்கோ?
என்ன
போடணுமாடா?
இங்க வை, இங்க வை.
அது எடுத்து
அந்த பக்கம் வைக்கணும், அந்த பக்கம் வைக்கணும், அந்த சைடு, அந்த சைடு வைக்கணும்.
இந்த பக்கமா அத வேணாம், அங்க தானே போகுது. போங்க, புடிச்சு போ.
அந்த சேர் எல்லாத்தையும் நோக்கி வச்சா இந்த சேரை வேணாம், இது இல்லை தண்ணி மட்டும் ஊற்றி வைக்கணும். எம்மா சரி, நான் குந்தானே கூப்பிடல, புளி முட்டை கூப்பிடல. நீங்க பாட்டு பண்ணீங்களா?
ஈமிக்குண்டா.
ஆனா எப்படி முடிக்க போறேன்னு தெரியல.
நாங்கள் வந்து இன்னைக்கு தவா சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மழை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மழை வந்துருச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாலும் எல்லாருமே ஒரு முடிவோடு இருக்காங்க. இன்றைக்கி தவா சிக்கன் செஞ்சு அந்த பிரியாணியில் போட்டு எடுத்து சாப்பிடாம விடக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதுதான் நாங்கள் கொடை பிடிச்சிட்டு, கேமராமேனுக்கு கொடை பிடிச்சிட்டு, தோசைக்கல்லுக்கும் கொடை பிடிச்சிட்டு இன்றைக்கி வந்து வீடியோ முடிக்க போகிறோம். நம்ம பிள்ளைங்க எதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க.
எங்க வில்லேஜ் பேபிஸ்லாம் வந்து வேக கறக்குது மின்னல் வருதுன்னு டான்ஸ் ஆட போறாங்க. இவங்க எல்லாம் ஆடுவாங்க.
மாமா மின்னலே வாங்க, மின்ன வாங்க.
அங்க பாருங்க, அம்பிகா டான்ஸ் ஆட போதான். ஆடுங்க ஆடுங்க.
நீ அடுப்புட்டே உட்காந்தாருயா.
இங்க அப்புறம் நான் அடுப்புல வேலை இருக்குல்ல, நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க ஆடுங்க.
ஆடு போ.
ஆடுங்க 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 ஆடுங்க.
உங்களுக்கா
வெயிட் பண்ணாதான் பண்ண முடியும். நடந்துகிட்டே இருந்தா நான் பின்னாடியே வருவேன்.
அடி பிடிச்ச.
பிரியாணிக்கு பாத்திரம், தவா சிக்கன் ரெடியா இருக்கு, காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு, மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு, சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
இப்ப அடுப்புல பாத்திரம் ரெடியா இருக்கு.
மழையும் வர ரெடி ஆயிட்டு இருக்கு. சுவையான தவா சிக்கன் பிரியாணி செய்ய முதல்ல சுத்தமான நெய் ஊத்திக்கலாம். நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி சுத்தமான நெய்ங்க. இதுல வந்து எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அண்ட் ஃபிளேவர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. 100% சுத்தமானது. உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்கு. அமேசான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. அந்த நெய் வாசனை சும்மா கம கமன்னு வருதுங்க.
அடுத்தது சுத்தமான கல்லெண்ணெய் ஊத்திக்கலாம்.
பட்டை கிராம்பு சோம்பு, பட்டை கிராம்பு சோம்பு ஸ்டார் அன்னாச்சி பூ பிரியாணி எல்லாம், அப்புறம் அடுத்தது இது என்ன கல்பாஸ்.
பாடாதே.
கீரி வச்ச பச்சை மிளகா, வெட்டி வச்ச வெங்காயம்,
நறுக்கி வச்ச தக்காளி.
நறுக்கி வச்ச தக்காளி. கறி சாப்பிடுறியா போன்ச?
நான்
அந்த சிக்கனை பாத்தீங்களா இல்லையா?
அப்படியே அந்த குண்டாவுல விட்டு அந்த பிரியாணி ஆக்குங்க.
தெரியாது, டப்பாவை பார்த்து தானே
நான் இன்ன வரை தள்ளி விட்டாதீங்க குண்டாலாம். ஐயோ
எப்ப பாரு உனக்கு பயப்படுற பத்தி உயிர்.
என்ன வர அடிச்சுட்டா தெய்வமே தெய்வமே.
ஒரு நிமிஷம் நான் பயந்து போயிட்டேக்காங்கிறதா.
இங்க என்ன இருக்கு?
ஐயோ,
மூளை இருக்கு பாருங்க. இங்க என்ன இருக்கு
எனக்கு மூளை இல்லைங்க அக்கா வர.
போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா?
ரெடி பண்ண முடியா? சேர் வச்சு.
நானே அம்மில அரைச்ச இஞ்சி விழுது, அம்மில அரைச்ச பூண்டு விழுது.
டேய், ரெண்டு பேரும் வந்து அடுப்பட்ட வந்து
வாசனைக்கு புதினா.
அது எதுல?
அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து,
பசுமாட்டு தயிர்,
தனி மிளகாய் தூள்,
நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி கரம் மசாலா,
உப்பு,
பிரியாணிக்கு தண்ணி, லெமன் புளிஞ்சுக்கலாம்.
பிரியாணி அரிசியை சேர்த்துக்கலாம். தவா சிக்கனை பிரியாணில
சேர்த்துக்கலாம். பொடியா இருக்குன்னா மல்லித்தழை. பிரியாணிக்கு தம் போட்டுக்கலாம்.
தம் போட்டு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
ஊரே மணமணக்க, வீடே கம கமக்க, சுவையான சூப்பரான
தமிழ்நாட்டோட ஃபேமஸான
தவா சிக்கன் பிரியாணி
ரெடி.
நம்ம தமிழ்நாட்டோட ரோட்டு கடை ஃபேமஸான தவா சிக்கன் பிரியாணி அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
வழக்கம் போல இன்னைக்கு நானும் பத்மா விரதம். ஸோ இவங்க மட்டுமே எங்களுடைய சாப்பாடு சேர்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவங்க மட்டும் இந்த மாதம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டே இருப்போம். சாப்பிட்டு தெம்பு ஏத்துங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆனா செம வாசனை வருதுங்க, பிரியாணி வாசனை அட்டகாசமா இருக்கு.
நான் எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருக்கேங்க. தவா சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க.
அடா அடா, என்ன ஒரு சுவை! தவா சிக்கன் பிரியாணி நல்ல ஒரு வாசனையா, நல்ல ஒரு செம்மையா இருக்கு. அடுத்தவங்கிட்ட கொல்லையில வேலை செஞ்சவங்களே வந்துட்டாங்க, என்ன பிரியாணி வாசம் அடிக்குதுன்னு. செம்ம சுவையா இருக்குதுங்க.
இந்த அக்கா மேல சத்தியம் அந்த சத்தியமா இந்த அக்கா மேல அடிச்சு சொல்றேங்க, பிரியாணி அவ்வளவு சுவைங்க.
தவா சிக்கன் பிரியாணி பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாவும் மிதமான காரசாரத்தோட அருமையான சுவையில இருக்குங்க.
நாங்களே செஞ்ச tawa chicken biryani super super super.
Super super super.